மதுபான உற்பத்தியாளர்களுக்கான முக்கிய அறிவித்தல். இலங்கை ரூபாவின் பெறுமதியில் திடீர் உயர்வு. ஐக்கிய தேசிய கட்சியில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலை. பாடசாலை மாணவர்களின் காலணிகளின் விலைகளில் விரைவில் மாற்றம். திணைக்களத்திடம் மீள கையளிக்கப்பட்ட வாகனங்கள். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் தொடர்பான அறிவிப்பு. இஸ்ரேலில் வாழும் இலங்கையர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக இலங்கை தூதரகம் அறிவிப்பு. அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. மதுபான உற்பத்தியாளர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையை செலுத்த நவம்பர் 30ஆம் திகதி வரை கால அவகாசம் அளிக்கப்படும் என கலால் திணைக்கள ஆணையாளர் நாயகம் NJ Gunasiri தெரிவித்துள்ளார். 2023 மற்றும் 2024 ஆண்டுகளுக்கான கலால் வரியை செலுத்த தவறிய மது உற்பத்தியாளர்களுக்கு இன்று காலை கலால் திணைக்களத்தினால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வரி செலுத்தாத மதுபான நிறுவனங்களுக்கு வரி செலுத்துவதற்கு 2 வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் வரி ஏய்ப்பு செய்யும் நிறுவனங்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் கலால் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 290.30 ஆகவும் விற்பனை பெறுமதி 299.35 ஆகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன்ஸ் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 384.28 சதம் ஆகவும் விற்பனை பெறுமதி 399.23 ஆகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 319.75 ஆகவும் விற்பனை பெறுமதி 333 ஆகவும் பதிவாகியுள்ளது. கனடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 213.79 ஆகவும் விற்பனை பெறுமதி 223.48 ஆகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 198.62 ஆகவும் விற்பனை பெறுமதி 208.65 ஆகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 223.77 ஆகவும் விற்பனை பெறுமதி 234.32 ஆகவும் பதிவாகியுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து ஐக்கிய தேசிய கட்சி ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து 3 யோசனைகள் முன்மொழியப்பட்டுள்ளன. கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் நேற்றைய தினம் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் இந்த யோசனை முன்மொழியப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடுவது, எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவது மற்றும் யானை சின்னத்தில் போட்டியிடுவது ஆகிய 3 யோசனைகள் முன்மொழியப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் கட்சியின் துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தன முன்னெடுக்கப்பட்டு வரும் பேச்சுவார்த்தைகளை தொடருமாறு கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த யோசனைக்கு நவீன் திசநாயக்க, ஆசு மாரசிங்க மற்றும் அகில விராஜ் காரியவசம் போன்றவர்கள் ஆதரவினை வெளியிட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி 2 தடவைகள் தேர்தலில் தோல்வியடைந்துள்ள நிலையில் இந்த தடவையும் தோல்வியடையும் சாத்தியம் உண்டு என வஜ்ர அபேவர்த்தன மற்றும் சாகல ரட்நாயக்க ஆகியோர் தெரிவித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்க எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட போதிலும் பொதுத் தேர்தலில் அவ்வாறு போட்டியிடுவது தொடர்பில் சிக்கல்கள் நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளின் விலைகளை விரைவில் குறைக்க தீர்மானித்துள்ளதாக இன்று காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழில்துறையினர் சங்கம் தெரிவித்துள்ளது. காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழில்துறையினர் சங்கத்தின் தலைவர் புத்திக விமலஸ்ரீ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் ஒன்று பதவிக்கு வந்ததும் பல விடயங்களை எதிர்பார்க்கும். இந்த சமூகத்தில் நாட்டில் தொழில்துறையினரும் வடிவமைப்பாளர்களும் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க வேண்டியது அவசியம். இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை கொள்வனவு செய்வதன் மூலம் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த கால அமைச்சுக்கள், திணைக்களங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு நிறுவனங்களில் இருந்து ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்ட வாகனங்கள் நேற்று பிற்பகல் அந்தந்த நிறுவனங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. அதன்படி இன்று 19 வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் அதில் சுமார் 15 வாகனங்கள் முன்னறிவிப்பின் பேரில் அந்த இடத்திற்கு வந்து சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் அதிகாரிகளினால் எடுத்து செல்லப்பட்டுள்ளன. வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடமிருந்து பெறப்பட்ட 8 வாகனங்கள், நிதி அமைச்சிலிருந்து பெறப்பட்ட 3 வாகனங்கள், தென் மாகாண சபை போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவற்றிலிருந்து பெறப்பட்ட தலா ஒரு வாகனம் என மொத்தம் 15 வாகனங்கள் மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி அலுவலகத்தின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொஹான் கமகே, மகேஷ் கெவாக் விதாரண உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வருடம் சுமார் 80,000 மில்லியன் கிலோ செயற்கை முறையில் சுத்திகரிக்கப்பட்ட ஆரோக்கியமற்ற தேங்காய் எண்ணெய் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இந்த சங்கத்தின் பிரதிநிதி புத்திக டி சில்வா இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாரியளவிலான தேங்காய் எண்ணெய் இறக்குமதியால் உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் தொழில் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயை நாடு முழுவதும் விநியோகிக்கும் நயவஞ்சக நடவடிக்கை இன்னும் தொடர்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேலின் மீது ஈரான் நேற்றிரவு ஏவுகணை தாக்குதலை நடாத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலில் உள்ள சகல இலங்கையர்களும் பாதுகாப்பாக உள்ளதாக அங்குள்ள இலங்கை தூதரகம் அறிவித்தல் விடுத்துள்ளது. இது தொடர்பாக நமது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பாக தொடர்ந்தும் அவதானத்துடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தரப்பினால் நடாத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களின் உறவினர்கள் அச்சமடைய வேண்டிய அவசியமில்லை என்றும் டெல் அவிவ் விமானத்தின் விமான போக்குவரத்து நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மறு அறிவித்தல் வரை இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்தோடு தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் தேவையான உணவு, மருந்து மற்றும் குடிநீர் என்பனவற்றை வைத்திருக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். திருத்தப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக இன்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் தொடர்பில் பயணிகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு பதிவிடலாம் என கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. அவ்வாறு அதிக கட்டணம் வசூலிக்கும் மாகாணங்களுக்கு இடையேயான தனியார் பேருந்துகள் தொடர்பாக ஆணைக்குழுவின் 1955 என்ற தொலைபேசி இலக்கம் அல்லது 071 2595555 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கும் தொடர்பு கொண்டு முறையிடலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகள் மற்றும் மாகாண பேருந்து சேவை வழங்குநர்கள் தொடர்பான சம்பந்தப்பட்ட மாகாண அதிகார சபைக்கு 1958 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நவேமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். நேற்றிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பேருந்து கட்டணம் 4.24% திருத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மதுபான உற்பத்தியாளர்களுக்கான முக்கிய அறிவித்தல். இலங்கை ரூபாவின் பெறுமதியில் திடீர் உயர்வு. ஐக்கிய தேசிய கட்சியில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலை. பாடசாலை மாணவர்களின் காலணிகளின் விலைகளில் விரைவில் மாற்றம். திணைக்களத்திடம் மீள கையளிக்கப்பட்ட வாகனங்கள். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் தொடர்பான அறிவிப்பு. இஸ்ரேலில் வாழும் இலங்கையர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக இலங்கை தூதரகம் அறிவிப்பு. அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.